அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் டிசம்பர் 22ஆம் தேதி, அதாவது மார்கழி 7ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே உள்ள சூரியன் செவ்வாயுடன் சுக்கிரன் இணைகிறார். 26ஆம் தேதி புதனும் அங்கு இணைகிறார். ஆக சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களையும் குரு பார்க்கிறார். குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும். ஏனென்றால் 7ஆம் இடத்தில் தங்களுக்கு சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருப்பதால் ஒன்றுமில்லாத விஷயங்களுக்கு கூட கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். குடும்பத்தில் பிறரின் தலையீடுகள் இருக்கக்கூடும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். பெண்களுக்கு வரன் அமைவதில் தடங்கல்கள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் தடங்கலாகலாம். 7ஆம் இடம் செல்கிறார் சுக்கிரன். கலஸ்தரஸ்தானம் என்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை குறையும். தடித்த வார்த்தைகள் உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அடுத்து அவருடைய உத்தியோகம் சம்பந்தப்பட்டு உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்புக்கு தாங்கள் ஆளாவீர்கள். ஆகவே கவனமாக இருத்தல் வேண்டும். உயர் அதிகாரி ஏதாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். மிக கவனம் தேவை. பிறர் செய்யும் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். அதனால் உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தற்சமயம் சிரமம், பாடுபடுவதற்கேற்ற வருமானம் கிடைக்காது. சுக்கிரன் சம்பந்தமான தொழில்கள் இசை, ஓவியம், பாடகர், ஆடம்பர வசிய பொருட்களை விற்போர், ஜவுளி வியாபாரம், fancy store, laundry business, laundry தொழில், டெய்லர் தொழில் உள்ளவர்களுக்கு வருமானம் குறையும். சிக்கனமாக இருத்தல் வேண்டும். செலவுகளை திட்டமிட்டு செய்தல் வேண்டும். கலைத்துறை அன்பர்களுக்கு தற்சமயம் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தங்களுக்கு குறையலாம். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் கிடைப்பது கடினம்தான். ஆக கலைத்துறை அன்பர்கள் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும்.
தயாரிப்பாளர்களுக்கு பல தயாரிப்புக்கு தேவையான பண உதவிகள் ஃபைனான்ஸ் கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம். வாகனங்கள் அடிக்கடி செலவு வைக்கும், ரிப்பேர் ஆகிக்கொண்டே இருக்கும். அரசியல் துறையை பொறுத்தவரை தற்சமயம் அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகம் சூரியனும் சரி சுக்கிரனும் சரி சாதகமாக இல்லை. கட்சிக்குள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பதவி கிடைக்காது. தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. தங்கள் மீது வீண் பலிகள் இல்லாத பொய் குற்றச்சாட்டுகள் வரும். கவனமாக இருத்தல் வேண்டும். ஆக மிதுன ராசியினர் கவனமாக இருத்தல் வேண்டும். கோவிலுக்கு சென்றால் சுக்கிர பகவானை வழிபடுங்கள், மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன்.